நீங்கள் வந்து ஒரு கிராமப்புறத்தில் ஒரு நாட்டுப்புற கலையை பாடிக்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி உலக அளவில் இன்றைக்கி ஹாலிவுட் வரைக்கும் உங்களுடைய பாடல் போகிற அளவுக்கு போயிருக்கீங்க. உங்களுடைய படிப்படியான வளர்ச்சிக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட முயற்சிகள் எப்படி, அதை வந்து மாணவர்கள் சொன்னீங்கன்னா.
கண்டிப்பாக நான் வந்து என்னோடய உயிர் மூச்சே பாட்டு தான். பாட்டு அப்படி பாட்டுனாலும் நாட்டுப்புற பாட்டு தான் என்னோடய உயிர் மூச்சாக இருந்தது. என்னோடய அந்த சின்ன வயசில் ஒரு 12-13 வயசில் என்னோடய ரோல் மாடலாக இருந்தது வந்து, எனக்கு ரோல் மாடல் வந்து கொல்லங்குடி கருப்பையம்மா, டாக்டர் கே குணசேகரன். இவங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்து வளர்ந்த ஒரு பாடகி நான். அவங்க ரெண்டு பேரோட குரலை நான் ரேடியோவில் கேட்டு இப்படி பாடுறது என்ன பாட்டு அப்படின்றது எனக்கு அதுக்கு அவங்களுக்கு அப்புறம் தான் நான் இதை கற்றுக்கிட்டேன். நாட்டுப்புற பாட்டுனா ஓ இதுதான் நாட்டுப்புற பாட்டு, இதுதான் மண்ணின் மக்களுடைய மண்ணின் இசை அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டது. மற்றபடி ஊரில் கிராமங்களில் பார்த்திங்கன்னா இயல்பாக பாடுவாங்க. அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆனாலும் நம்ம இப்போ எதை பற்றி பாடுறோம் அப்படின்றது தெரியாது, ஆனாலும் பாடுவாங்க அதை பற்றி. இப்போ ஒரு விஷயம், ஏதாவது ஒரு கல்யாணம் நடக்குது, ஒரு திருவிழா நடக்குது, அதை பற்றி பாடுவாங்க. இதுதான் நாட்டுப்புறம். மண்ணின் தோன்று அவங்களே ஓன் வரி போட்டு இந்த இப்படி போய்கிட்டு இருக்காங்க, இந்த இப்படி ஆற்றுக்கரையில் இப்படி நடந்து போய்கிட்டு இருக்காங்களே, அவங்கள பார்த்தா ஆத்தங்கர ஓரத்தில் அந்தி சாய நேரத்தில் மச்சான் அந்தி சாய நேரத்தில் சந்திச்சு பேச வாங்க என் கட்டண கட்டழகே, சமத்தில் வந்தீரிவே என் புட்டன பூவழகே, எனக்கு சாந்து போட்டு வாங்கி வாங்க என் குங்கும பொட்டழகே.
அப்போவே அவங்களே வரிகளை போட்டு பாரு.
அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் போயிட்டுருக்காங்களோ, வட்ட நல்ல பாதையில் வரகரிசி திட்டையில் ஐயா வரகரிசி திட்டையில் யார் கொடுத்த சாய சேலை கட்டண கட்டழகே, ஆலவட்டம் போடுதடி பொட்டண பூவழகே. அப்படி பின்பாட்டு நான் பாடுறேன், எனக்கு எதிர்பாட்டு மேல் பாடுவாங்க.
இப்போ நீங்கள் பாடுறீங்க. ஆமாங்கப்பா.
அந்த மாதிரி ஒரு இதுதான் இயல்பான ஒரு.
சரி சரி. இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் கணவர் வந்து பாடல்லாம் வரி எழுதி கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
அவர் எழுதி கொடுக்குற வரிகளுக்கு வந்து நீங்கள் சொல்லி கொடுத்து எழுதுவாரா இல்லை அவராக கற்பனை எழுதுவாரா? அதை பற்றி சொல்லுங்கள்.
அவராக கற்பனையாக எழுதுவார், கற்பனையாக எழுதுவார் அவர்.
இல்லை இல்லை, அது என்னன்னாக்கா நம்ம இயற்கையாக சாதாரண விஷயத்தை தான் நம்ம எழுதுவோம்.
ஆ,
ஆமாம்,
இப்போ அவங்களுக்கு என்ன தேவை, இவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நாங்கள் கரெக்டாக எழுதி கொடுப்போம்.
அவர் கற்பனையில் எழுதுவார்.
கற்பனையில் தான், சும்மா வந்து இதை தான் போடணும் இதை தான் போடக்கூடாதுன்னுலாம் கிடையாது.
அந்த இடத்த பார்த்த உடனே அதை சொல்லணும்.
ஆமாம் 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 ஆமாம்,
அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல கற்பனையாக
அதே மண்ணின் மனம்.
மண்ணின் மனம்.
இயற்கையாக செய்கிறது, எந்த விஷயமும் இயற்கையாக பண்ணுறது.
இப்போ ஆமாம் ஆமாம், கிராமங்கள்ல எல்லாம் இப்போ அத்தை மையன் மாமா மையன், அத்தை மையனை பற்றி ஒரு பாட்டு பாடேன், மாமா மையனை பற்றி ஒரு பாட்டு பாட அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இயற்கையாக தான் எனக்கு அவரோட பாடல்கள் அப்படி தான் இருக்கும். அத்தை மையன் வந்தான் என் பக்கத்தில் நின்னா முறைச்சி என்ன பார்த்துக்கிட்டு முன்னாலேயே போகிறான், அவன் முன்னாலேயே போகிறான், தந்தானா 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 தந்தானா, அத்தங்கர ஓரத்தில் அந்தி சாய நேரத்தில் நீ அசைஞ்சு நெளிஞ்சு போகையில் என் மனசத்தான் பறி கொடுத்தேன். அவர் பாடுறாரு என்ன நினச்சி.
அதை அப்படியே பாட்டாக கொண்டு போயிட்டு.
அப்படி.
கலைஞர்களை பற்றி இந்த சங்கம் ஒன்று நடந்துச்சுல்ல,
ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கலைஞர்களை பற்றி உடனே ஒரு யோசனை வந்து அதுக்கு ஒரு பாடல் போட்டோம்.
ம் ம்
அது இவங்க தான் பாடினாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த பாட்டை கேளுங்க.
அது முதல்ல இப்போ ஃபஸ்ட்டு சங்கமம் 2007 துவங்கினது. அது திரு கனிமொழி அம்மா வந்து அவங்களோட முயற்சியில்,
அதுக்கு ஒரு டியூனோட பாட்டு போட்டோம்.
ஆமாம் ஆமாம், நான் பார்த்துருக்கேன் நேரடியாக.
கலைஞர் ஐயாவோட ஆட்சியில், அவங்களோட ஆமாம் கலைஞர் ஐயாவோட ஆதரவோடு, ஆமாம் அவர் இருக்கையில் எல்லாம் சேர்ந்து தமிழ் மயம் எல்லாம் சேர்ந்து அந்த பெரிய நிகழ்வு நடத்தினாங்க.
அவர் இருக்கையிலே
மாநிலத்திலேருந்து வந்த கலைஞர்கள் எல்லா நிகழ்வும் எல்லா கலைஞர்களையும் கூப்பிட்டு வச்சு ஆமாம் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், நான் தொலைக்காட்சியில் பார்த்தோம் அது.
அதில் இவ்வளோ இந்த அளவுக்கு நாட்டுப்புற கலை மேலே இவ்வளோ உயிராக இருக்காங்களே, அவங்க இந்த நாட்டுப்புற கலைக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத பற்றி அவங்கள பற்றி ஒரு பாடல் ஒன்று ரெடி பண்ணி பண்ணோம். அது இவர் இன்னும் 2 3 கலைஞர்கள் சேர்ந்து உட்காந்து தயார் பண்ணது. சங்கமாக வச்சது ரொம்ப நல்ல வழிதாங்க, இந்த டியூன் போட்டுறதே இவர்
டியூனே நாங்கள் தான்
ம்
தான். பல கலைஞர்களும் ஒன்று கூடும் இன்ப இடந்தாங்க, சங்கமாக வச்சது ரொம்ப நல்ல வழிதாங்க, பல கலைஞர்களும் ஒன்று கூடும் இன்ப இடந்தாங்க. அந்த மாதிரி நலிந்து போன கலைகளுக்கு உயிர் கொடுத்தீங்க, ஒடுங்கி போன எங்களையும் வாழ வச்சீங்க, இதற்காக போராடிய பெண்மையாருங்க, இதற்காக போராடிய பெண்மையாருங்க, நம்ம உலகமெல்லாம் போற்றும் கவி கனிமொழிதாங்க, சங்கம வச்சது ரொம்ப நல்ல வழிதாங்க, பல கலைஞர்களும் ஒன்று கூடு இன்ப இடந்தாங்க.
நளினம்.
அதாவது சங்கமம், அதில் எல்லா இப்போ ஒரு இந்த இடம் இருக்குது, எல்லாரும் வந்து இதில் ஒன்று கூடுறாங்க.
எல்லாத்தையும் சங்கமிக்க வச்சுட்டாங்க, சங்கம் வச்சுட்டாங்க.
ஆமாம், சங்கம் வச்சுட்டாங்க. அதை பற்றி ஒரு பாடலாக.
அதுக்கு அவங்க
அம்மா, இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் என்ன தான் நீங்கள் பாடினாலும் அந்த பாட்டை வந்து தூக்கி கொடுக்குறது அப்படின்னா இசை வேணும்.
ஆமாம், கண்டிப்பாக இசை இல்லாமல் இப்போ பாருங்கள், இப்போ நான் சும்மா பாடுனா ஏதோ என்னோடய குரல் மட்டும் கேட்கும்.
இசையோட பங்கு அதில் என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.
அது இன்னும் ஒரு காதுக்கு இனிமையாக கேட்குறதுக்கு இந்த இசை. அதில் ஃபோக்கு இசைன்றது வந்துட்டு மிகப்பெரிய குடுப்பின பெரிய அளவில் வர்றது, கூட பிறந்த இசை.
நம்ம கூட பிறந்த
ஒரு நாட்டுப்புற பாட்டுனா தமிழ் நாதஸ்வரம் இல்லாமல் என்னோட குருநாதர் அமெரிக்கத்து இசை ஆதி இசையே இதுதான்.
தமிழனுடைய ஆதி இசை.
அவர் டாக்டர் கே குணசேகரன் ஐயா என்ன செய்வார்னா, தமிழ் நாதஸ்வரம், பம்பை, உருமி, பறை இது மட்டும்தான் மேடையில் பயன்படுத்துவார்.
ரொம்ப உரிமை
தபலா கூட எதுவுமே ஹார்மோனிய பொட்டி கூட வச்சுக்க மாட்டார்.
கீபோர்டு ஹார்மோனி பெட்டி எதுவுமே கிடையாது. கடைசி வரையும்
தபலா வந்து தோல் கருவி தான், ஆனால் அதையும் அது கூட வச்சுக்க மாட்டார். இது மேற்கு இசைன்னு சொல்லுவார், அதை கூட வச்சுக்க மாட்டார்.
புல்லாங்குழல் வச்சுக்கிறார்.
புல்லாங்குழல் மட்டும் வச்சுக்குவார். ஏன்னா அது வந்து அது நம்மளோட பாரம்பரிய இசை, அதுதான் நம்ம ஆதி இசையை கண்டுபிடித்தது அந்த புல்லாங்குழல் இசை தான்.
அதான் கண்டுபிடிச்சது.
அதனால் அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிடுவார்.
அந்த மாதிரியான ஒரு நாட்டுப்புற பாட்டுக்கு முக்கியமான இசைனா தவில், நாதஸ்வரம். அது ரொம்ப எங்களுக்கு பெரிய. நான் எவ்வளவு தான் நாங்கள் இசை இல்லாமல் பாடினாலும்
அது உங்கள் வாயிலேருந்து வரணுங்கிறக்காக தான் நான் சொன்னேன்.
ஐயோ அதுதானே எங்களோட உயிர் மூச்சே.
நாங்கள் 24 ஆண்டுகளாக தமிழ்தாய் கலைக்கூடம்னு ஒரு அமைப்பு அமைச்சு 24ஆம் ஆண்டுக்கு தான் அண்ணன் அறிவுமதியை நினச்சி உங்களுக்கு நம்பர் போன்னு கேட்டோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாங்க. இப்போவே சொல்லிடுறோம், அடுத்த ஆண்டு 25ஆம் ஆண்டு விழாவுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன்,
மார்ச் நிறைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு, அவங்க அப்பா நிறைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் ஒரு 24 ஆண்டுகளாக இழுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த தேரை.
இது எங்களோட ரத்தம் இல்லை, நாட்டுப்புற இசை.
25ஆம் ஆண்டு விழாவுக்கு சின்ன பொண்ணு அக்கா தலைமையில் தான் நடக்க போகுது.
ஆமாம்,
அதை இப்போவே நீங்களே அவசியம் வந்துடணும்.
thank you. கண்டிப்பாக வருவேன். இத்தனை போன ஆண்டு வர முடியாமல் இருந்ததுக்கு
அது மட்டும் இல்லை, உலகத்திலே தமிழ்தாய்க்கு கோயில் இருக்க காரைக்குள்ள தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக காரைக்குடி தான்.
தமிழ்தாய் கலைக்கூடத்தின் தலைவர் தான் நான்.
ஓ thank you, thank you sir.
அதனால தான் உங்களை முதல் முதலாக நீங்கள் வாழ்த்துறேன் வாழ்த்துறேன் பாடிட்டு வந்தபோது முதல் விருது நாங்கள் தான் கொடுத்தோம்.
ஆமாம், இங்கே தான் வாங்கினேன்.
திருப்பசுரம் அழைச்சிட்டு வந்தார்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு ஞாபகம்
ஓ ஆமாம் ஆமாம். ஊர் வம்பில் நடித்த லட்சுமியும் நானும் தான் ஃபஸ்ட்டு வந்தோம்.
லட்சுமி லட்சுமி வந்தாங்க, ரெண்டு பேரும் வந்தாங்க. ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம். Okay, thank you, thank you sir, thank you.
ரொம்ப அதை அந்த மகிழ்வை பகிர்ந்துக்கிறதே ரொம்ப நல்லா இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதெல்லாம் நான் மறக்கவே இல்லை.
அடுத்த விரைவில் சந்திப்போம்.
பட் என்னால் இடையில வர முடியல.
ஆமாம், உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாங்க ஐயா தான் பேச.
கண்டிப்பாக 25வது ஆண்டுக்கு நிச்சயம் நான் வருவேன்.
கண்டிப்பாக. சரிங்க, ரொம்ப நன்றி.
Thank you. நன்றி நன்றி நன்றி. Thank you.
எங்களுடைய மாதம் வந்து நாங்கள் வந்து ஈசாவில் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இன்றைக்கி வந்து இங்கே வாசித்ததுலேயும் இசையில் நிறைய பேர் தவில் இல்லாமல் நாதஸ்வரம் இல்லாமல் வாசித்தாலும் அம்மாவுடைய இசை நிகழ்ச்சியிலே நிறைய தவில் நாதஸ்வரத்துக்கு ரொம்ப பங்கு இருக்கும். ஆமாம். ரெண்டாவது எங்கள் கலைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப இங்கே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து காரைக்குடியில் அண்ணன் நம்ம இது தமிழ்தாய் கலைக்கூடம் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்மளை இங்கே நம்ம வாழ்வாதாரத்துக்கும் சரி நல்ல ஒரு இசையை வந்து தவில் இசையும் நாதஸ்வர இசையும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு போகிறது ரொம்ப சந்தோஷம்.
20 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்து ஒவ்வொரு வருஷம் நிகழ்ச்சி நடக்கும்.
நம்ம அப்பா நம்ம ஒரு 5-6 தலைமுறையாக இதுக்குள்ளே இருந்தாலும் நம்ம தலைமுறை தலைமுறையாக இதுக்குள்ளே நம்மளை வாசிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஈசாலையும் ஒரு 3 நாடு வாத்திய கலைஞர்கள் வந்தாங்க. அதில் தமிழ்நாடு வாத்தியத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அங்கேயும். ஆமாம்
மகாலிங்கத்துக்கு விருது கொடுத்துருக்கோம்,
ஆமாம்
ஆமாம்
இளையராஜாவுக்கு விருது கொடுத்துருக்கோம், முத்துச்சிக்கு விருது கொடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம். தெரியும் தெரியும்.
எல்லாம் நம்மகிட்ட ப்ரைஸ் வாங்கி வாங்கி போயிட்டு மேலே போயிடுச்சுங்க.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி நன்றி.
சரிங்கண்ணே.
ஓகேக்கா,
இந்த காரைக்குடியில் இந்த தமிழ்தாய் கூட தலைவராக இருந்து இதை வழி நடத்தி இத்தனை வருஷமாக வழி நடத்திட்டு வந்துட்டுருக்காங்க அருமை ஐயா அருடைய நம்பி சார்.
அறிவுடை நம்பி.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் நாட்டுப்புற கலைக்கும் கலைஞர்களையும் மேடையேற்றி வருடந்தோறும் அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நல்ல மனிதர் சார் அறிவுடை நம்பி சாருக்கும் என் சார்பாக ஒட்டுமொத்த நாட்டுப்புற 7 லட்சம் நாட்டுப்புற கலைஞர்கள் இருக்காங்க, அவங்க எல்லார் சார்பாக சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you sir, thank you sir.
கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், ஏதோ நான் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், ஏதோ நான் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், யாரும் இல்லை நமக்கு நீ எப்படி இருப்பது நினைக்கிறேன், யாரும் இல்லை நமக்கு நீ எப்படி இருப்பது நினைக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை வித்தீங்களே, பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை வித்தீங்களே, எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க அம்மா, எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க. புஸ்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே, புஸ்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே, பாத்திரம் தேய்ச்ச வீட்டில இன்னும் பணம் கொடுக்கலையா அம்மா, பாத்திரம் தேய்ச்ச வீட்டில இன்னும் பணம் கொடுக்கலையா. புஸ்தக நோட்டு வாங்கணும் பாத்திரம் தினமும் அடிக்கிறேன், புஸ்தக நோட்டு வாங்கணும் பாத்திரம் தினமும் அடிக்கிறேன், வாங்கி கொடுத்த பெணமும் உடைஞ்சு இலவ வாங்கி எழுதுறேன், வாங்கி கொடுத்த பெணமும் உடைஞ்சு இலவ வாங்கி எழுதுறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம்.
ஃப்ரேம் கட் பண்ணிட்டு அப்படியே ஆடியன்ஸ்
ஆடியன்ஸ்
ஈஸியாக கட் பண்ணாம கட் பண்ணாம எடு, கட் பண்ணாம எடு.
ஈஸியாக கட் பண்ணிடவா?
Right right wide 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 wide.
சட்டக்காரின்னு கிண்டலாத்தான் பேசுறாங்க, கிழிஞ்ச சட்டக்காரின்னு கிண்டலாத்தான் பேசுறாங்க, ஏ மனசு தாங்காம நான் அழுகிறேன் அம்மா, ஏ மனசு தாங்காம நான் அழுகிறேன்.
அந்த ஐயாவோட அந்த ஐயாவோட பக்கத்தில் ஒரு ஐயா இருக்காரு. Wide wide.
தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவத சொன்னீங்களே, தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே, வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா, இங்க வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா. விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க, விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க. நான் மட்டும் தம்பிக்கு உண்டுற நினப்பில் அழுதுகிட்ட தின்னுக்கிறேன், நான் மட்டும் தம்பிக்கு உண்டுற நினப்பில் அழுதுகிட்ட தின்னுக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கீழாண்ட செவத்தோரம் மறந்தும் போகாதம்மா, கீழாண்ட செவத்தோரம் மறந்தும் போகாதம்மா, கருணாகம் வெடுப்பிலதான் இருக்குது அம்மா, கருணாகம் வெடுப்பிலதான் இருக்குது. மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா, மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா. மேற்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கு இடம் நனைஞ்சிரும், மேற்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கு இடம் நனைஞ்சிரும். பாத்திர தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க, பாத்திர தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க. நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்து தான் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்து தான் போட்டுக்கம்மா. இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி. நன்றி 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 நன்றி. Thank you.